எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆம், ஜோதிட சம்மந்தமாக ஜோதிட மெஸ்ஸில் நின்று நேற்றுக்கு பார்த்துட்டு இருந்தோம். சில விஷயங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம் த்ரூ மூவிஸ் வந்து ஆ, பல விதமான கான்செப்ட் கற்றுக்கிறது, லைக் யோகம், கரணம், ஆ, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முரட்டுக்காளைன்னு ஒரு படத்தில் நடித்தார். அது ரொம்ப ஃபேமஸ் மூவி. இப்போது காளை, காளை மாடு, அந்த அந்த போட்டி, அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்க்கு ரூரல் பேஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க அந்த மூவியில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முரட்டுக்காளை மூவி வந்து ரிலீஸ் ஆனது இருபது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. ஓகேவா? அன்னைக்கு வந்து அந்த ஸ்டார் ஆன் the operation அந்த என்ன பர்டிகுலர் நட்சத்திரத்தில் அதை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா, சந்திரன் உச்சம் பெறும் ரிஷபராசி. ஸோ ரிஷபராசி, ரிஷபம்னா அது என்ன சிம்பிள்? ரிஷபம்னா காளை மாடு தானேங்க. ஸோ அதை ஆக்டிவேட் பண்ணுறாங்க அவங்களையும் அறியாமல். அண்ட் அந்த மூவி ரிலீஸ் ஆன டேட்டில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் மூணே கால் மணிக்கு மேலேயே ஆக்டிவேஷன் என்ன கரணம்னா வணிசை கரணம். என்ன கரணம்? வணிசை. வணிசை கரணத்தோட அனிமல் என்ன தெரியுமா? காளமாடு. அதோட சிம்பாலிசமே காளமாடு. வணிசை கரணம்னா அது வந்து இப்போது பிஸ்னஸ் பிஸ்னஸ் ப்ரொஃபஷனல்ஸு, இந்த ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே அந்த சிம்பிள் பார்த்துருக்கீங்கன்னா காளமாடு சிம்பிள் தானே. ஸ்டாக் வந்து புல் மார்க்கெட்னா காளை, அது வந்து வேல்யூஸ்லாம் கம்மியாயிட்டிருக்கு, ஷேர்லாம் விழுது அப்படின்னா அது வந்து கரடி, கரடி சிம்பிள் வரும். ஸோ தனியாக அறியாமல் அந்த பர்டிகுலர் நட்சத்திரங்கள், கரண தெய்வதைகள் இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது ஒரு மிகப்பெரிய success movie, super hit movie கிடைக்குது. இந்த படம் ஃபோர் பாயிண்ட் டூ க்ரோர்ஸ்லேயே இதை எடுத்துகிட்டு ஃபோர் பாயிண்ட் டூ லேக்ஸ் நினைக்கிறேன். அண்ட் க்ரோர்ஸ்லாம் அவங்களுக்கு லாபம் இருந்திருக்கு. ஸோ அவ்வளோ வந்து, அதாவது ஃபார்ட்டி பாயிண்ட் டூ லேக்ஸ் அதை பார்த்தேங்க அந்த படம் எடுத்ததுக்கான செலவு. And four point two crores வந்து லாபம். ஓகேவா? இந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் விக்கிலேருந்து எடுத்தேன். பட் என்ன சொல்ல விரும்பினேன்னா, அவங்களையும் அறியாமல் அவங்க நினைக்கல வந்து வணிசை கரணத்தில் தான் நம்ம வந்து படத்தை ரிலீஸ் பண்ணோம். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப, அது வேணால் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரம் போது ஆக்டிவேட் ஆகிடும். பட் இந்த மாதிரி பல விஷயங்கள் யோசித்து அழகாக ஒரு மூவியை ரிலீஸ் பண்ணும் பொழுதும் சரி, செமையாக அது வந்து ஹிட் ஆகுது. நன்றி, வணக்கம்.